டைரக்டர் இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்திச்சாரு. அப்ப அந்த சுச்சுவேஷன் சொன்னாரு. அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு ilayaraja சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது. ilayaraja சார் ஒரு மேடையில சொல்றாரு, கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம். அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு. சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு துப்புறாராம். அவர் சுச்சுவேஷனுக்காக, அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே வாயில போட்ட வெத்தலை பாக்கு துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு. அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவா. பட் ராஜா சார்ட்ட நீங்க என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமா தான் பாட்டு போடுவாரு. சிட்டுக்குருவின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு. அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர். இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார். இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் ஒரு முழு கதையை சொன்னாரு. அப்பவே எனக்கு இந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை. அது வந்து ட்ரைலர்ல பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது. இவர் விக்கி சேது சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி விக்கி சேது சொன்ன மாதிரின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ரொம்ப அளவெடுத்து ஆஹ் பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது.